பார்த்த உடனே சாப்பிடணும்னு தோன்ற மாதிரி முள்ளு முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து நான் பாரம்பரிய சுவையில் முள்ளு முறுக்கு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்கிறேன். நிறைய இப்போ வந்து விதவிதமாக செய்கிற செய்கிறாங்க. ஆனால் இது வந்து பாரம்பரிய சுவையில் பெரும்பாலும் இந்த பிராமின்ஸ் எல்லாம் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இது வந்து பாட்டி காலத்துலேருந்தே இந்த மெத்தடை தான் செய்வாங்க. அதனால் நான் இந்த பக்குவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதற்கான பருப்பெல்லாம் வறுத்து அரைச்சி மாவாக்கி அரிசி மாவு கூட கலந்து செய்யும்போது இந்த முறுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இது இந்த முறுக்கு ஃபார்ம்லையும் செய்யலாம். சின்ன சின்ன பீசஸாகவும் நம்ம வந்து இந்த மாதிரி பிட்டு பிட்டாக போட்டும் எடுக்கலாம். இந்த மாதிரி எடுத்தாலுமே நம்ம சாதத்தோட ரசம் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஸ்நாக் கம் ஒரு சைட் டிஷ் அப்படின்னு சொல்லலாம். இந்த டீட்டெயில் ரெசிபி, இந்த முள்ளு முறுக்கோட டீட்டெயில் ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனை அழுத்திட்டு வந்துருங்க. டீட்டெயில் ரெசிபி பார்த்துடலாம். பாரம்பரிய சுவையில் முள்ளு முறுக்கு செய்யறதுக்கு ஒரு ஆழாக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா ஒரு மாதிரி கோல்டன் எல்லோ கலரில் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். ஒரே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப ப்ரௌன் கலர்லேயும் ஆக வேண்டாம், ரொம்ப கை பொறுக்கிற சூடும் வேண்டாம். அந்த ரெண்டுக்கும் இடையில அந்த மஞ்சள் கலரில் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரும், கோல்டன் எல்லோன்னு சொல்லுவோம்ல, அந்த பக்குவத்துக்கு வரும்போது இதை அப்படியே எடுத்து ஆற வச்சிடலாம். பாசிப்பருப்பு சேர்த்து செய்யும்போது முள்ளு முறுக்கு ரொம்ப மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். அதே போல் அடுத்ததாக கடலைப்பருப்பு வறுத்துக்க போகிறோம். கால் கப்பு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு பாசிப்பருப்பு, கால் கப்பு கடலைப்பருப்பு. நான் எல்லாமே ஒரு சின்ன அளவில் வீட்டில் செய்கிறதுக்கு சொல்கிறேன். நீங்கள் இதே மாதிரி பெரிய அளவில் செய்கிறதுக்கு அப்படியே பெருசாக பெரிய அளவில் ஆக்கி வறுத்துட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. நான் இப்போ மிக்சியில் அரைச்சி தான் செஞ்சு காமிக்க போகிறேன். இதுவுமே லேசாக கோல்டன் எல்லோ கலரில் வறுத்து ஆற வச்சுட்டேன். இதுக்கு நான் இப்போ ரெண்டு உழக்கு அரிசி மாவு, நான் வறுத்த மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் அரிசியாக இருந்துன்னா கை பொறுக்கிற சூடு வறுத்துட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இல்லைன்னா மாவு அரிசி மாவாக இருந்ததுன்னா, வறுக்காத மாவாக இருந்தால் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஆறிடிச்சு பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா ஸ்மூத்தாக நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாகவே கிடைக்கும். இப்போ நான் ஒரு தடவை ஜலிச்சுக்கிறேன். ஜலிச்சுட்டு மிச்சம் இருக்க கப்பி கூட சேர்த்து திரும்பவும் ஒரு தடவை அரைச்சிட்டு வந்துடுறேன். அப்படி ரெண்டு தடவை அரைக்கணும். வீட்டில் அரைக்கும் போது ரெண்டு தடவை அரைச்சா தான் நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். நைஸ் ஜல்லடை தான், ஆனால் கூட அந்த கப்பி பாருங்கள் நிறைய தங்கியிருக்கு. நிறைய உங்களுக்கு அந்த கப்பி தங்கி இருக்கிறதுனால திரும்ப இது கூட கொஞ்சம் மாவையும் இந்த கப்பியையும் சேர்த்துட்டு திரும்ப அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு தடவை அரைக்கும் போது உங்களுக்கு அந்த கப்பி கம்மியாக வரும், நல்லா நைஸாகவும் கிடைக்கும் மாவு. இதை அரைச்சிட்டு ஜலிச்சு அந்த கப்பியை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அந்த குருணையாக பருப்பு கிடைக்கிது இல்லையா, அதை நம்ம சமையலில் கூட சேர்த்துக்கலாம். கூட்டு பொரியல் அந்த மாதிரி எதுலையாவது சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ ரெண்டு கப்பு அரிசி மாவுக்கு ஒரு கப்பு இந்த பருப்பு மாவு சேர்த்துக்க போகிறோம். கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மாவில் ஒரு கப் சேர்த்துக்க போகிறோம். அரிசி மாவு நான் இப்போ ரெண்டு கப்பு இந்த பவுலில் சேர்த்துட்டு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு, இது ஏன்னா வறுத்த மாவு தான், அதனால் நான் வறுக்கலை. நீங்கள் வறுக்கலைன்னா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு அரிசி மாவுக்கு முக்கால் கப்புலேருந்து ஒரு கப்பு வரைக்கும் பருப்பு மாவு சேர்த்துக்கலாம், தப்பே கிடையாது. உங்களுக்கு அரிசி அரிசி மாவோட சுவை அதிகம் வேணும்னா முக்கால் கப் சேர்த்துக்கோங்க. பேலன்ஸ்டாக வேணும்னா ஒரு கப் சேர்த்துக்கோங்க. கருப்பு எள்ளு கொஞ்சோண்டு சீரகம், சீரகம் சே நல்லா தேய்ச்சிட்டு சேர்த்து விட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். கருப்பு எள்ளு அல்லது வெள்ளை எள்ளு, எந்த எள்ளு வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த எள்ளு வந்து முறுக்கு கடிக்கும்போது கிடச்சிதுன்னா ரொம்ப சுவையாக ரொம்ப நல்லாயிருக்கும். பெருங்காயம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன், ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பிளெயின் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்கிற மாதிரி சூடான எண்ணெயை அதில் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்ருங்க. நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாமே நல்லா ஒன்றா கலக்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அரைக்க போகிறோம். இந்த கிளறினதுக்கப்புறம் பிடிச்சி பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிடிக்க வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு க தண்ணி கொஞ்சம் நல்லா இழுக்கும். ஆனாலுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சேர்க்கும்போது பக்குவம் வந்து கரெக்டாக வரும். நிதானமாக தெளித்து சேர்க்கும்போது மாவு நல்லா ஊறிக்கும், நல்லா பக்குவமும் கரெக்டாக வரும். வெண்ணெய் பதத்துக்கு நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா வெண்ணெய் மாதிரி நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சிட்டோன்னா அந்த பிழியும் போது அந்த ஃப்ளோ வந்து உங்களுக்கு நல்லா கட்டாகாமல் கிடைக்கும். இல்லைன்னா அங்கங்கே கட் ஆகிடும். இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக உருட்டி நான் உங்கள் குழலுக்கு தகுந்த மாதிரி நீட்ட நீட்டமாக உருட்டி ரெடியாக வச்சுக்கிட்டிங்கன்னா சட்டு சட்டுன்னு பிழிஞ்சு எடுத்துடலாம். நான் இந்த ஷேப்பில் இருக்கிற பிளேட் எடுத்திருக்கேன். நீங்கள் ஸ்டாரில் அல்லது பிரண்டை முறுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் இது பிழிஞ்சிக்கலாம். மாவை உள்ளே ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே ரவுண்டாக ஒரு பிளேட்டில் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அவ்வளோ பெருசு எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக வேணாலும் சின்ன சின்னதாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இது மாதிரி நீங்கள் நான் ஒன்று செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் நிறைய செஞ்சுட்டு தோசை கரண்டி வச்சு அப்படியே எடுத்திங்கன்னா அழகாக வந்துடும். நீங்கள் தோசை நிறைய புழிஞ்சு வச்சுட்டு தோசை கரண்டியில் அப்படியே எடுத்து எடுத்து நம்ம எண்ணெயில் போட வேண்டியதான். இது தோசை கரண்டியில் எடுக்கும்போது உங்களுக்கு ஷேப் மாறாமல் அப்படியே கிடைக்கும். இது கொஞ்சம் சுற்றும் போது அகட்டி சுற்றிட்டீங்க அப்படின்னா எப்படி நெருக்கி விடுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். முதல்ல எல்லாத்தையும் சுற்றிக்கோங்க. அப்புறம் கை வச்சு லைட்டாக அசைச்சு விட்டிங்கன்னா அப்படியே அழகாக உங்களுக்கு வேணுங்கிற ஷேப்பில் அப்படியே நெருங்கிக்கும். அப்படியே நெருங்கினதுக்கப்புறம் நீங்கள் தோசை கரண்டியில் எடுத்து நீங்கள் எண்ணெயில் விட்டுக்கலாம். இது உங்களுக்கு கஷ்டமே கிடையாது. ஒரு பாலித்தீன் க ஷீட்டை பெருசாக விரித்து விட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக பிழிஞ்சு வச்சுருங்க. அப்புறம் எண்ணெய் காய வச்சுட்டு தோசை கரண்டியில் எடுத்து போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் ரொம்ப காஞ்சாலும் இந்த ஷேப் வந்து விரிஞ்சு வந்துடும். அதனால் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம முறுக்கை வந்து தோசை கரண்டியில் எடுத்து அதில் விட்டுருங்க. நீங்கள் எவ்வளோ எண்ணெய் வைக்கிறீங்களோ அவ்வளோ முறுக்கு வைக்கலாம். எண்ணெய் நிறைய வச்சிங்கன்னா நாலு அஞ்சு முறுக்கு வேக வைக்கலாம். இல்லைன்னா மூணு முறுக்கு அந்த மாதிரி மொத்தமாக சேர்த்து வேக வச்சுக்கலாம். நல்லா செவந்து அந்த சிஸ்லிங் சவுண்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த சத்தம், அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நல்லா செவந்து வரும்போது எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பொறு பொறுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாசிப்பருப்பு கடலைப்பருப்பு சேர்க்குறதுனால நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். முள்ளு முறுக்கு தீபாவளிக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் முறுக்கு ஃபார்மில் செய்கிறது வேலை அதிகம்னு நினச்சிங்கன்னா அப்படியே டைரெக்டாக கூட நீங்கள் எண்ணெயில் புழிஞ்சு விட்டுடலாம். அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஃபார்மில் செஞ்சாலுமே ரொம்ப நல்லாவே இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதை அப்படியே டைரெக்டாகவே எண்ணெயில் இந்த மாதிரி சின்ன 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 சின்னதாக அங்கங்கே பிழிஞ்சு விட்டுருங்க. பிழிஞ்சு விட்டுட்டு அந்த சலசலப்பு சத்தம் அடங்கின உடனே நல்லா ப்ரௌன் கலரில், லைட் ப்ரௌன் கலரில் டேர்ன் ஆகும்போது அப்படியே எண்ணெயை வடித்து எடுத்துடலாம். இந்த முறுக்கு வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம் கூட சாப்பிட்றது கூட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்நாக் ஐட்டம், சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த பக்குவத்தில் முள்ளு முறுக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.